புரட்டாசி மாதம்னு எடுக்கும்பொழுது பேரலலா வந்து நவராத்திரி கொலு அப்படிங்கிற விஷயமே வந்து பெரும்பாலான மக்கள் வந்து ரொம்ப உத்வேகமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அது ஏன் கொண்டாடப்படுது? இது என் எதுக்காக நடக்குது ஃபர்ஸ்ட்?
பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு உகந்த நாட்கள் அப்படிம்பாங்க.
ஓகே.
ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அப்பா மனசு கலங்கிறத விட தாய் மனசு பதறும். ஒவ்வொரு வீட்லயும் ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவி தலைவியா மட்டும் இல்லாம நல்லா தாயா இருக்கிறதுனால தான் நல்ல சமுதாயம் அப்படின்றது இருக்கு. ஆஹ் ஈசன் வந்து அகிலலோக ஐயனா இருந்தாலும் சோதிக்கிற குணம் அப்படின்றது உண்டு. ஆனா அகிலலோக அன்னைக்கு அப்படி ஒரு குணம் இல்லை. குழந்தைங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணி வந்தா ஓடி வந்து பாத்தீங்கன்னா உதவுவா, அவதான் அம்பிகை அப்படின்லாம். அப்ப அந்த அம்பிகைக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த ஒன்பது நாட்களும்.
ம்.
ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி அப்படிம்பாங்க.
ம். நவராத்திரி.
அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தாலும் சரி, அம்பிகையை வழிபாடு பண்றா அப்படின்னா அந்த பொண்ணை பெருசா யாரும் ஏமாத்த முடியாது. ஏன்னா அம்பிகையினோட கடாட்சமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பல இடத்துல ஏமாறுறாங்க பாத்தீங்களா.
ம்.
அந்த மாதிரி ஏமாத்தாம அவங்களோட ஏமாறப்படாம அவங்களோட வாழ்க்கையை நகர்த்தி செல்லணும் அப்படின்னா அம்பிகை வழிபாடு செய்யணுமா.